அரசாங்க பல்கலைக்கழகங்களில் கல்வி கேள்விகளில் மட்டுமின்றி புறப்பாட நடவடிக்கைகள், தன்னார்வ நடவடிக்கைகள், தலைமைத்துவம் என்று பல தகுதிகளின் அடிப்படையில் சிறந்து விளங்கும் மாணவருக்கு அனுகிராஹ் பிளாஜாரான் டிராஜா எனும் அரச கல்வி விருது ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படுகின்றது. அவ்வகையில் மருந்தியல் புலத்தில் அரச கல்வி விருதை பெற்ற முதல் இந்திய மாணவர் என்ற பெருமையை மலாயா பல்கலைக்கழகத்தின் தாதியர் துறை மாணவர் காசிபன் முனியாண்டி பெற்றுள்ளார். கோலாலம்பூர் தமான் டேசா பெட்டாலிங்கில் வசிக்கும் காசிபன் அவரின் பெற்றோருக்கு மூத்த புதல்வர் ஆவார். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் பல்கலைக்கழகத்தில் படிக்கத் துவங்கிய காசிபனுக்கு அவர் தந்தையின் இழப்பு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இருந்தபோதிலும் தன் தந்தையின் கனவை நனவாக்கும் குறிக்கோளோடும் தாயின் லட்சியத்திற்காகவும் மனம் தளராது முயன்றதன் பயனாக இவ்விருதை வென்றதாக காசிபன் தெரிவித்தார்.
ஏன்னா என்னோட குடும்பத்தில் வந்துட்டு பட்டதாரிகள், அதாவது கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் போய் படித்த பட்டதாரிகள் வந்து யாருமே கிடையாது. ஸோ நான் தான் முதல் ஆள். முதல் போகணுன்னு அப்பாவுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ நான் அந்த மாதிரி எனக்கு அந்த டிகிரி ஆஃபர் வரும்போது அப்பா உயிரோடு இருந்தாங்க. ஆனால் நான் அந்த படிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது அப்பா அதுக்குள்ளே இறந்துட்டாங்க. இவ்வளோ கடினமாக இருந்துச்சு அந்த பயணம். அப்போ இந்த கடினமான பயணத்தில் வந்துட்டு நான் வந்து என்னை துவண்டு விடக்கூடாதுன்னு சொல்லி நான் சரி அம்மாவே சொல்லிட்டாங்க, நம்மளோட தம்பி தங்கச்சிக்கு நம்ம தான் ஒரு எக்ஸாம்பிளாகவுமே இருக்கணும்.
தாதியர் துறையில் பெண்கள் மட்டுமே சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தை காசிபனின் வெற்றி மாற்றி அமைத்துள்ளது. இக்காலகட்டத்தில் தாதியர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உலகம் முழுவதிலும் அதிகமாக இருப்பதாக கூறிய அவர், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் ஆசைகளுக்கு உந்துதலாக விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
மேல் நர்சஸ்னு வரும்போது it's something it's very demanding. ஏன்னா வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அப்புறம் இன்டென்சிவ் கேர் யூனிட், இந்த மாதிரிலாம் வந்துட்டு மெடிக்கலில் வந்துட்டு ஸ்பெஷலைசேஷன் யூனிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூனிட்டில் வந்து நிறைய ஆண்கள் தேவைப்படுறாங்க. ஒரு பெண் நர்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க தான். ஆனால் அவங்களையும் தாண்டி வந்துட்டு இந்த பேஷண்ட்களை ஹேண்டில் பண்ணுறதுல வந்துட்டு ஆண்களோட ஈடுபாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் மேல் நர்சஸோட. ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்துட்டு nursing it's not just feminine profession, it's a male profession also. And நம்ம கம்பீரமாக சொல்லலாம். எப்படி நம்ம டாக்டர் அப்படி கம்பீரமாக சொல்கிறோமோ அதே மாதிரி நான் ஒரு நர்ஸுங்கிறதையுமே இப்போ கம்பீரமாக சொல்லலாம். Because after COVID nursing profession itself ரொம்ப இவால்வ் ஆயிடுச்சு.
தமது வெற்றி இதர இந்திய மாணவர்களுக்கு தூண்டுதலாக அமையும் என்று தாதியர் துறையில் முனைவராக முயற்சிக்கும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
மொத்தம் என்னோட டைம் அப்போ மொத்தம் 25 பேர் இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த பல்லாயிரத்துலேருந்து 25 பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து வந்து பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்க்கு ரெண்டு பேர் கொடுப்பாங்களா, பூமிபுத்ரா, நான் பூமிபுத்ரா. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் நிறைய போட்டிகள் இருக்குல்ல. ஏன்னா வந்தவங்க எல்லாருமே எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குனவங்க. அப்போ அவங்கள நம்மளை எப்படி தனித்துவமாக காட்டிக்கணுங்கிறதுல தனித்துவமாக காட்டி அப்புறம் இது கிடைக்கும் போது என்னால் நம்ப முடியல.
பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து தனித்துவமாக திகழ்ந்தால் உயர்கல்வியில் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்று காசிபன் தெரிவித்தார்.